மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு குட்டீஸ் சுட்டீஸ் எல்லாம் சேர்ந்து காணும் பொங்கல் சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பொங்கல் வச்சுருக்காங்க. மொத்தம் ஒரு 5-6 உருப்படி இருக்குங்க. எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் ஏதோ செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பொங்கல் பொங்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து சாய் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தாரு. அதுக்கு மேலே நான் இப்போது சாய் வாய்ஸை மியூட் பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள் கைஸ், இது இப்போ பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதில் சீஃப் குக் வந்து விஷாலி மேடம், அது அடுப்பாண்ட நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் சீஃப் குக்கு. அது பக்கத்தில் ஒருத்தர் எல்லோ கலர் டிஷர்ட் போட்டுட்டு ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், அவர் தான் ஓவியன். என்னால் காட்டுவாசி என்று அன்போடு அழைக்கப்படும் ஓவியன் அவர். இந்த பக்கத்தில் இந்தாண்ட உக்காண்டிருக்கவர் வந்து பார்த்திங்கன்னா வருண். அவர் வந்து கீழே உக்காண்டிருக்காரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டுருக்காரு உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி வைக்கணும்னு. இவர் தான் சாய்பாபா, எந்த பக்கமும் சாயாத பாபா, சாய்மித்ரன். அங்கே பாருங்கள், வீடியோலாம் வச்சுட்டு பயங்கரமாக போஸ்ட் கொடுத்துட்ருக்காரு பாருங்கள். இவர் தான் சாய்பாபா, சாய்மித்ரன். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறாங்க கைஸ். வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் ஏதோ கடுகு உளுத்தம் பருப்புலாம் போட்டிருக்காங்க. இந்த குட்டீஸ் சுட்டீஸ்லாம் பாருங்கள், எல்லோரும் வந்து இந்த காணும் பொங்கலை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சின்ன வயசுல நாங்கள்லாம் கூட இதை பண்ணதில்லை. லீவ் விட்டால் ஓடிடுவோம், கிரிக்கெட் மட்டையை தூக்கிட்டு கிரவுண்டுக்கு போயிடுவோம். வந்து செஞ்சு வச்சா சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிணத்துல போய் குளிக்கிறது, கிரிக்கெட் ஆடுறது இதுதான். ஆனால் அந்த பசங்க பாருங்கள், குட்டி பசங்களாக இருந்தாலும் காணும் பொங்கல் வந்து எவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை செய்கிறாங்க. ஓவியன் தான் வந்து உருளைக்கிழங்கு அள்ளி போடுறாரு வானலில். சாய் அந்தாண்ட வீடியோ ஷூட் பண்ணுறாரு. விஷாலி மேடம், குக்கு மேடம் வந்து கரண்டி வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கு வறுவலை துழவி விட்டுட்ருக்காங்க. வருண் வந்து உக்காந்தபடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காரு. இன்னும் 2 மேடம் வரல. தமிழரசி மேடம் மேலே இருக்காங்க. இன்னொன்று யஷ்விகா மேடம், என்னால் அன்போடு எல்லாராலும் அன்போடு பூனை என்று அழைக்கப்படும் யஷ்விகா மேடம் என்ட்ரி கொடுக்கல, அவங்க உள்ளே இருக்காங்க. வரேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்க, மெதுவாக வருவாங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்க யஷ்விகா மேடம். ஆல்ரெடி சாதம் அடிச்சிட்டாங்க, பானையில் வச்சு கவுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்காங்க கைஸ். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டி பசங்க எல்லாருமே. இதில் வருண் வந்து 6th standard படிக்கிறாரு. விஷாலி குக்கு மேடம் வந்து 5th standard படிக்கிறாங்க.
ஓவியன் காட்டுவாசி எத்தனாவது படிக்கிறாரு? ஃபோர்த்து படிக்கிறாரு காட்டுவாசி. சாய்பாபா வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. யஷ்விகா மேடம்னு என்ட்ரி கொடுக்கல. யஷ்விகா மேடம் எத்தனாவது படிக்கிறீங்க? யஷ்விகா மேடம் செகண்ட் படிக்கிறாங்க. பாருங்கள் கைஸ், நேற்று நான் மிஸ் பண்ணிட்டேன். நேற்று இன்னும் சிறப்பாக பொங்கல்லாம் வச்சு சக்கரை பொங்கல்லாம் செஞ்சாங்களாம். பாருங்கள் கைஸ், எல்லாம் எவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இதில் எங்கள் வீட்டு குட்டீஸ் சுட்டீஸோட பெட்ஸும் இருக்காங்க. இவங்க தான் மேடம் ஜிஞ்சர். பக்கத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உற்ற நண்பர்களாக இருப்பாங்க. எப்பயுமே ரெண்டு பேரும் கொஞ்சிப்பாங்க. சோறு வச்சா மட்டும் அடிச்சுப்பாங்க ரெண்டு பேரும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்க. பாருங்கள், ஜிஞ்சரும் பாலுவும் எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள் கைஸ். இதை தாண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பொங்கல் வைக்கிற இதுக்கு போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் உருளைக்கிழங்கு வறுவல் தான் போயிட்டுருக்கு. இன்னும் முடியல ப்ரிப்ரேஷனு. உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிட்ருக்காங்க. எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்க மேடம் என்ட்ரி இன்னும் வரல. யஷ்விகா மேடம் என்ட்ரிக்காக எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கோதாவில் கலந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வருண் உட்காண்ட்ருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே சாய் வந்து அவரோட புல்லட் எடுத்துன்னு கிளம்புறாரு எங்கேயோ. போயிட்டு யஷ்விகா மேடம் அழைச்சிட்டு வர போகிறாருன்னு நினைக்கிறேன். தோட்டத்து வாசப்படியிலேருந்து தெரு வாசப்படியில் இருக்க மேடமை பிக்கப் பண்ணுறதுக்காக புல்லட் எடுத்துகிட்டு போகிறாரு சாய். போயிட்டு அவங்கள மேடமை பிக்கப் பண்ணிட்டு வருவார்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வறுவல் வேலை நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், எல்லோரும் பங்கேற்கிறாங்க. ஆளுக்கு ஆள் ஒரு வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த வறுவலையும் சாதத்தையும் சாப்பிட்றதுக்கு காயத்ரி மேடம் அவளாக காத்துட்ருக்காங்க. ஜிஞ்சரும் இங்கே தான் சுற்றிட்டு இருக்காரு. ஓவியன் பாருங்கள், ஜிஞ்சரை தூக்கி வச்சு விளையாட போகிறாருன்னு நினைக்கிறேன். ஜிஞ்சர் இங்கே தான் இருக்காங்க, பாலுவும் இங்கே தான் இருக்காங்க. பாருங்கள், ஓவியன் பாருங்கள், ஜிஞ்சரை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காரு. பாலுவும் இங்கே தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்காரு. எல்லாருமே ஜாலியாக பங்கேற்கிறாங்க இந்த இதில். சாய் அவரோட புல்லட் எடுத்து போய் தெருவில் பார்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எடுத்து போய் இது பார்க் பண்ணிவிட்டு வந்து நிற்கிறாரு. மறுபடியும் அவருடைய வேலையை கண்டினியூ பண்ணுறாரு. வீடியோ ஷூட் பண்ண போகிறாரு போல இருக்குது. பாருங்கள், ஒரு உருளைக்கிழங்கு வறுவலை 4 பேர் கிண்டுறாங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுறாங்க உருளைக்கிழங்கு வறுவலை. வறுவல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இறக்க போகிறாங்க.
இன்னும் எல்லோராலும் ஆவலாக எதிர்பார்க்கப்படுற யஷ்விகா மேடம்னா என்ட்ரி கொடுக்கல.
Pongal.
Happy Pongal.
Happy Pongal. Happy Pongal.
எல்லோரும் ஹாப்பி பொங்கல் சொல்கிறாங்க காய்ஸ். சுட்டீஸ் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து ஹாப்பி பொங்கல் சொல்கிறாங்க. சாய் மறுபடியும் இன்டர்ஃபியர் ஆகிறாரு, உள்ளே வராரு, ஏதோ சொல்லிகிட்ருக்காரு. அதை வந்து விட்டார்கள். தங்கத்தாரகை எஸ்விகா மேடம் வந்துட்டாங்க, என்ட்ரி கொடுத்துட்டாங்க. மேடம் வந்து நிற்கிறாங்க. வந்தவுடனே இடுப்பு மேலே பாபா மாதிரி கையை வச்சுட்டாங்க. வச்சுட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டெனன்ஸ் பார்க்குறாங்க. இப்போது எஸ்விகா மேடம், எல்லோராலும் பூனை என்று அன்போடு அழைக்கப்படும் எஸ்விகா மேடம் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. பொங்கல் பாயிண்டில் பாருங்கள், பொங்கல் வறுவல் நடந்துகிட்ருக்கு. பொங்கல் முடிஞ்சிச்சு, உருளைக்கிழங்கு வறுவல் நடந்துகிட்ருக்கு. மேடம் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. எல்லோரும் இன்னொரு தடவை சொல்லுங்கள், happy Pongal. Thank you guys. இந்த வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காணும் பொங்கல். எல்லோரும் வெளியே போவீங்க, கோயிலுக்கு போவீங்க, சேஃபாக போங்க கைஸ். பைக்கில் காரில் போகும்போதெல்லாம், ரோடு கிராஸ் பண்ணும்போதெல்லாம் சேஃபாக போங்க, சேஃபாக பார்த்து வாங்க. இன்றைக்கி டிராஃபிக் நிறைய இருக்கும். Okay guys, thank you, thank you so much. Wish you happy Pongal. Thank you, bye.